உங்கள் தொழில் இன்று எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நினைத்த உயரத்திற்கு கொண்டு வரலாம். எப்படி? உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், லக்னத்திலிருந்து பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், லக்னத்திலிருந்து பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்தில் உள்ள கிரகங்கள். அதேபோல் சந்திரன் என்ற ராசியிலிருந்து ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், பத்தாம் பாவம், பத்தாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள், பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்தில் உள்ள கிரகங்கள். அதேபோல் சூரியன் கதி என்ற அடிப்படையில் சூரியன் என்ற ராசியிலிருந்து ஒன்பது, பத்து, பதினோராம் பாவ அதிபதிகள், ஒன்பது, பத்து, பதினொன்றில் என்ற கிரகங்கள், இவற்றின் சேர்க்கைகள், பார்க் பார்வைகள் இவற்றை ஆராய வேண்டும். இவற்றை பார்க்கும் பொழுது ஒரு இடத்தில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமம் உண்டு. அதை முறையாக பயன்படுத்தும் பொழுது முத முறையாக அதற்கான பக்தி யோகத்தையும் வழிபாட்டு முறையையும் பரிகாரங்களையும் நீங்கள் செய்கையில் உங்கள் தொழிலில் நீங்கள் ஜெயிக்கலாம். அது மட்டுமன்றி மாந்தி லக்னத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறது, ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறது, சூரியனுக்கு எந்த இடத்தில் இருக்கிறது, மாந்தியுடன் எந்த கிரகம் சேர்க்கை பெற்றுள்ளது, அதற்கான சூட்சுமத்தை கண்டறிந்து அதையும் முறையாக பயன்படுத்துகையில் நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் வெற்றியடைய விரும்பின் தொழில் ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக வெற்றியடைய வேண்டின் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறை சக்தியின் அருளாலும் அந்த இறை சக்தி எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் அந்த சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.